உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, வாருங்கள் ஜோதிடம் அறிவோம். அந்த பகுதியில நாம் மீண்டும் இப்ப இணைஞ்சிருக்கிறோம். இப்ப சந்திரனை பற்றிய ஒரு காரகத்துவம் என்ன அப்படின்னா அன்பு. அந்த அன்பு, அதாவது நேற்று என்னன்னா சூரியனை பத்தி பேசணும், பார்க்காதவங்க போய் பாருங்க. ஏன்னா புதுசா நிறைய வீடியோஸ் நிறைய பேர் வந்திருக்கீங்க உள்ள. நான் ஒரு 1300 வீடியோவுக்கு மேல உங்களுக்காக போட்டிருக்கேன். அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா அந்த கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா வாருங்கள் ஜோதிடம் அறிவோம் அந்த வீடியோவில் இதை சேர்த்துக்கலாம். அன்பை வெளிப்படுத்தும் சந்திரன், நமக்கு முன்னோர்கள் காரகத்துவம் கொடுத்துருக்காங்க. அன்பு என்பது எப்படி வெளிப்படுது பார்த்தீங்களா? நேத்து தன்னம்பிக்கை என்பது, நிர்வாகம் என்பது எப்படி வெளிப்பட்டது? சூரியன் மூலமாக. சூரியனுடைய தன்னம்பிக்கையும் நிர்வாகமும் எப்படி இருக்கும்? எப்போதுமே ஹாட்டா இருக்கும். ஆனா அதனால பெனிஃபிட் இருக்கும். சந்திரனுடைய அன்பு சூரியனுக்கு அன்பை கொடுக்கல, ஆனால் 9 கோள்களின் அன்பு அப்படிங்கிறது இதுல வந்துரும். இந்த அன்புலே சொல்லிடுவோம் அதை இணைச்சு. அப்ப நீங்க புரிஞ்சு. ஆனால் அன்பை காட்டக்கூடியது யார்? சந்திரன். சந்திரன் தான் அம்மா. அம்மா தான் நமக்கு அமிர்தம். அம்மா தான் தாய் அன்பு. அதற்கு ஈடாகுமா? தகப்பனாருடைய அன்பு அது வேறு விதமாக இருக்கும். தாய் அன்பு அப்படிங்கிறது என்னதான் பாருங்க, அவன் வந்து ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் தன் மகன் மகனே, குற்றவாளியை காண சென்ற அந்த சிறைச்சாலையில அந்த மகனை பார்த்தவுடன் குற்ற உணர்வுல அவங்களுக்கு தெரியல, ஐயோ என் மகன் இங்கே தனிமையில சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியலையே, நீ யாரு பார்க்கிறா? தாய் அன்பு. அப்படிப்பட்ட தாய்க்கு சந்திரனை கொடுத்திருக்கிறார்கள். வளர்பிறை, தேய்பிறை, பௌர்ணமி, அமாவாசை என்றெல்லாம் சொல்வார்கள். அது அவரவர் ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அது தெரியும். இப்ப அன்பை வெளிப்படுத்தக்கூடிய சந்திரன் யாருக்கெல்லாம் அந்த நட்சத்திரம்? இப்போ ரோகிணி, இது வந்து சந்திரனுடைய ஸ்டார், சரிங்களா? அஸ்தம், திருவோணம், திருவோண நட்சத்திரம். இப்ப ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அன்பு அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த சந்திரனுடைய ஆதிபத்தியம். அதுல ஒரு தமக்கு பிடிச்சிருச்சு ஒருத்தவங்களை அப்படின்னா அதுல வந்து ஆணித்தரமா வெறித்தனமான அன்பு செலுத்துவாங்க. ஆணோ பெண்ணோ, இது ஆண் பெண்ணுக்கெல்லாம் இல்லை, ராசிக்கெல்லாம் இல்லை. பொதுவா ரோகிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரர்கள் அவங்க தன்னை பொறுத்தவரை அவங்க அன்பு செலுத்தும் போது பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோ ஒரு ஹார்டா அன்பு செலுத்துவாங்க. பிடிக்கலன்னா நேர் ஆப்போசிட்டாக திரும்பி விடுவார்கள். சரிங்களா? இது ஒண்ணுதான். அடுத்தது அஸ்த நட்சத்திரம். இது கள்ளம் கபடம் இல்லாமல் வெகுளித்தனமாக கூடிய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள்.
இவங்கள்ட்ட என்ன இருக்காது? காரியம் இருக்காது, காரியத்தனம் இருக்காது, வில்லத்தனம் இருக்காது. அவங்க பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப இந்த ஃப்ரெண்ட்ஷிப், இந்த நட்பு, இந்த காதல் கடைசி வரைக்கும் போகும். இப்படியே டிராவல் பண்ணலாம். அடுத்தது திருவோணம், மகரம். புரியாத புதிர் இருந்தாலும் இந்த விதமான அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கிங் மேக்கராக ஒருத்தவங்களுக்கு பழகும் பொழுதும் சரி, தன்னால் அவங்களுக்கு பயனளிக்கணும், தன்னால் வந்துட்டு அவங்க பயனளிக்கணும், அந்த மாதிரி நினைச்சு இவங்க இந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா மகர ராசி, அதுக்கு அதிபதி சனி, இது புதன், இது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரைட். அடுத்தது அன்பை வெளிப்படுத்தக்கூடிய chandhiran 12 ராசிகளில் எங்கிருந்தால், இது வந்து ராசிக்கு உண்டானதே நம்ம சொல்ல போறோம். அந்த அன்புங்கிறது யார் மேல செலுத்துவாங்க? ஒன்னா காதலர் அல்லது காதலி, கணவன் அல்லது மனைவி, தகப்பன் அல்லது தாய், சகோதரன் அல்லது சகோதரி, நண்பன் அல்லது பார்ட்னர்ஷிப். இந்த சொசைட்டியில் புதிதாக நாம் பார்க்கக்கூடிய மனிதர்களிடம் இதானே பஸ்ஸில் போகிறோம், ஏறி ஒரு வயசானவங்க இருக்காங்க, உடனே பார்க்குறாங்க, உடனே எந்திரிச்சு நீங்கள் உட்காருங்க, அந்த வயசானவர் மேலே ஒரு அன்பு, நீங்கள் உட்காருங்க, நான் நின்றுட்டு வரேன் சார், பரவாயில்ல, அது மாதிரி. இப்போ மேச ராசி அப்படின்னு chandhiran இந்த அன்பை பற்றி பேசும்பொழுது இந்த இடத்துல chandhiran ரிஷபம், இந்த இடத்துல chandhiran ஆட்சி. கடக ராசிக்கார பிள்ளைகள்லாம் பார்த்துங்க, அப்படியே பிடிச்சிருச்சுன்னா உருகும், அப்படியே அந்த பாசத்தின அந்த நட்பை அப்படியே அவங்களோட ஐக்கியமாகி ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் மீட்டிங்காக இருக்கும். ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ணும்போது கடக ராசிக்காரங்களை பாருங்க, அப்படியே உடனே நீங்கள் யாரு, நீங்கள் எந்த ஊர் போறீங்க, ஓ ரைட் ரைட், உங்களுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் கேட்பார். உடனே வந்துட்டு அவங்களோட கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஆகிடும். செல்ஃபி எடுக்கிட்டு போகும்போது sir please give me your number. இவ்வளோ ஒரு பாசங்க கடகராசி ஆணோ பெண்ணோ. அவங்க ஸ்கூல்லெல்லாம் காலேஜ்லாம் பாருங்க, பளிச்சுன்னு 10 பேர் போனால் கடகராசி ஆணோ பெண்ணோ அவங்க மட்டும் தனியாக தெரிவாங்க. அதே மாதிரி ரிஷபராசி, ரிஷபம் என்பது ஒரு மேனரிசம், அதனால் ஈர்க்கப்படுவார்கள். chandhiran வந்து அதீதமான உச்சம் பெறக்கூடியது எந்த இடத்துல? ரிஷபராசியில. ஆக அன்பை வெளிப்படுத்துவதில் இவர்கள் எப்பொழுதுமே ஒரு வெறித்தனமான அன்பாக இருக்கும். தனக்கு பிடிச்சது மாதிரி நான் சொல்றதுதான் நீ கேட்கணும், நான் என்ன சொல்றேனோ அதுதான், நான் உனக்காக காத்திருந்தேன், நீ ஏன் என்னை மிஸ் பண்ற, இது பாருங்க, கடகம் எல்லாரும் கடகத்தை நோக்கி வருவாங்க. இது வந்து ரிஷபம் தனக்கு பிடிச்சவங்களை நோக்கி போகும். தனக்கு பிடிச்சவங்களை நான் கூப்பிட்டு அவங்க என்ன உதவி செய்யணுமோ எல்லாம் பண்ணி அவங்கள கரை சேர்த்து அவங்கள அப்படி ஒரு அன்பு. சரிங்களா? அடுத்தது லக்கணம் கடக லக்கணம். இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? ஏதோ ஒரு ராசி, ஆனால் லக்கணம் கடகம். இவங்க ஒரு ஷார்ட் டெம்பர், உடனே முடிவெடுக்கக்கூடியவர்கள். ஆன் the ஸ்பாட்ல மனசு வந்துருச்சுன்னா உடனே செய்யணும். எவ்வளவு காசு இருக்கோ அந்த காசு இருக்கிறதெல்லாம் அப்படியே கொடுக்கணும். அவ முன்பின் விளைவுகளை எல்லாம் பார்க்கறது இல்லை. ஒரு உயிரினங்கள், ஒரு ஜீவராசிகள் யாரா இருந்தாலும் எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துறது. கண்மூடித்தனமான கடகலக்கணம் வந்து கண்மூடித்தனமா அன்பு செலுத்தும். பார்த்தீங்களா? அன்பை வெளிப்படுத்துவதில் எவ்வளவு ஒரு ஆதிக்கங்கள் யார் யாருக்கெல்லாம் இருக்கு. ரிஷபம், கடகம். சரிங்களா சார்? மற்றவங்களுக்கெல்லாம் அன்பே செலுத்த மாட்டாங்களா? மற்ற ராசியெல்லாம் நீங்க சொல்லவே இல்லையே. மேச ராசி, இங்க நட்சத்திரத்தெல்லாம் விட்டுருங்க. மேச ராசியில இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அன்பு எப்படி வெளிப்படும்? அந்த அன்பு ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, உண்மையிலே கஷ்டப்படுறாங்களா பார்த்து அவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு ஆக்கப்பூர்வமா அவங்கள தூக்கி விடணும். ஒரு ஏணி மரம் இல்லை, ஏணி மரம் இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? என்ன சார், அது இருந்தால் நான் மேலே ஏறி அந்த மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள் எல்லாம் பறிப்பேன், என்னால் ஏற முடியாது. அப்படியா, நான் உனக்கு ஒரு ஏணி மரம் வாங்கி தரேன், நீ ஏறி போ. எப்படிப்பட்ட அன்பு பார்த்தீங்களா? இதுதான் மேசம். மேச ராசி வந்து காரியம் மாற்றக்கூடிய அதே நேரத்தில் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பு. ரிஷபராசியை பற்றி நான் வந்து உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சரியா, உனக்கு என்ன செய்யணுமோ நான் செய்கிறேன், நான் உங்ககிட்ட எதுவுமே நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், உங்ககிட்ட நான் எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்னு பிடிச்சவங்கள விட மாட்டாங்க. அவங்கள எப்படியாவது கைது வைக்க விடணுங்கிறதும் அவங்களோட நல்லுறவு கடைசி வரைக்கும் வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த ரிஷப ராசி. மிதுன ராசியினுடைய அன்பு எப்படி சார் இருக்கும்? இவங்க முதல்ல உறவுகளை ஒன்றிணைக்கக்கூடியவர்கள். உறவுகளை ஒன்றிணைத்து அவர்களை எல்லாரையும் ஒரு கோஆர்டினேட் பண்ணி அவங்க எல்லாருக்கும் ஒரு கம்யூனிகேட் பண்ணிட்டு உறவுகளை விரிசல் ஏற்படாம பார்த்து கொள்ளக்கூடிய அன்பு. பார்த்தீங்களா? அந்த மிதுனம் எல்லார்கிட்டையும் பேசணும், எல்லார்கிட்டையும் பழகணும், யாரையும் வந்து வஸ்தி யாரும் மட்டம் அதெல்லாம் இல்லை, எல்லாரையும் சமமா பார்க்கணும். கடக ராசியினுடைய அன்பு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லப்பட்டதுதான். அது ஒரு தாய் அன்பு நிறைந்த ராசி. உதவி செய்வது என்றால் அவரிடம் கேட்டால் ஓடோடி சென்று செய்வார்கள் என்று சொன்னோம். சிம்ம ராசியினுடைய அன்பு, இதுல இந்த அன்புல வந்து என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா நடிப்புத்தன்மை இருக்காது. கடகராசி மாதிரி எல்லாம் போய் உடனே செல்ஃபி எடுக்கக்கூடிய அளவுக்குலாம் நடந்துக்கிறது இல்லை. அவங்கள கூட போய் உடனே மிங்கிள் ஆகிறது இல்லை. அதாவது அந்த குடும்பத்திலேயோ நண்பர்கள் வட்டத்திலேயோ வேலை பார்க்குறவங்க இடத்துலையோ அவங்களுக்கு வந்து இவருடைய அன்பு எவ்வாறாக இருக்கும்னா, அதை இவருக்கு தேவையான வேலையும் வாங்கிக்குவாங்க, அந்த வேலைக்கு தகுந்த கூலியும் கொடுத்துருவாங்க. தட்டி கொடுத்து நான் இருக்கிறேன் உனக்கு, கவலைப்படாத, நீ இங்கே கம்பல்சரி பர்மனண்டாக என்கிட்ட நீ வேலை பார்க்கலாம். 15 வருஷம் 20 வருஷம் வேலை பார்த்தவங்களாம் இருக்காங்க. யாருக்கிட்ட? சிம்ம ராசிக்கிட்ட. ஆக ஒரு லைஃப் கேரண்டியாக கொடுக்கக்கூடியவர்களே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். அடுத்தது கன்னி ராசியினுடைய அன்பு. இது பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக இன்னோசென்ட்டாக எல்லோரிடமும் வந்து குற்றங்களை பார்க்காமல், குற்றம் பார்ப்பின் சுற்றம் இல்லை, அந்த குற்றங்களை எல்லாம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய அன்பு. இந்த அன்பு உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய அன்பு. ஒரு இன்னோசென்ட் யதார்த்தம், யாருக்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளிப்படைத்தன்மை, மறைக்க தெரியாது. அதே மாதிரி துலாம் ராசியில் பிறந்த chandhiran இங்க நின்ற துலாம் ராசியில் உள்ளவங்களுடைய அன்பு எப்படி இருக்கும்? இந்த அன்பு எப்படிப்பட்டதுன்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி. நீங்க எந்த அளவுக்கு இவங்களோட நீங்க மிங்கிள் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு இவங்க உங்களோட மிங்கிள் ஆவாங்க. எந்த அளவுக்கு நீங்க விலகி போறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களும் விலகுவாங்க. ஆணோ பெண்ணோ எந்த அளவுக்கு இவங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுகிறீர்களோ அந்த அளவுக்கு அவர்கள் உங்களுக்கு நல்லவர்களாக இருப்பார்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய அன்பு எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையையும் அதே நேரத்தில் ஹெல்பிங் டெண்டன்சி உதவியையும் நல்ல வழிகாட்டுதலாகவும் அமையும். அடுத்தது விருச்சிக ராசியினுடைய அன்பு. இவர்கள் எப்பொழுதுமே chandhiran இவ்விடத்தில் நீசம் பெற்றிருப்பதால் யாரை பாராட்டியும் புகழ்ந்தும் பேசுவதில்லை, அது மாதிரி அன்பை வெளிப்படுத்துவதில்லை. நிகழ்ச்சி பிடித்தால் பகிருங்கள். என்னை பொறுத்தவரை உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? காரியம் ஆற்றக்கூடியவர்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு நடிக்க சிரிக்க தெரியாது, ஆனால் எல்லாரையும் சிரிக்க வைத்து விடுவார்கள், ரசிக்க வைத்து விடுவார்கள். அதே மாதிரி பாராட்ட வைத்து விடுவார்கள். புகழடைஞ்ச நிலைமைக்கு நீங்க போவீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து மிகச்சிறந்த ஒரு கிஃப்ட், நல்ல கிஃப்ட் யாருன்னா விருச்சிக ராசி அன்பர்கள். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய அன்பு வந்து உங்களுக்கு முக்கியமான நேரங்கள்ல சரியான தருணங்கள்ல பயன்படக்கூடிய அன்பு. தனுசு ராசிக்காரனுடைய அன்பு எப்படி இருக்கும்? இவர்கள் பொதுவாக யாரையும் ஏமாற்றுவதில்லை. இவர்களுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று தன்னை உணர்ந்து தன்னை அறிந்து யாரெல்லாம் தன்னை புரிந்து தன்னிடம் நெருங்குகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கைக்கு சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு பாதுகாப்பு வளையத்தை அமைத்து கொடுத்து வாழ்வாதாரத்துக்கு வழியை காட்டி வழியை சொல்லி அவர்களிடம் கடைசி வரை அவங்களுக்கு நல்லது செய்து கொண்டே உதவிகள் பெறக்கூடிய, உதவிகள் செய்யக்கூடிய, பெறக்கூடிய அல்ல, உதவிகள் செய்யக்கூடிய பண்பாளர்களாக இருப்பார்கள். மகர ராசியினுடைய இந்த இடத்துல chandhiran இருந்து அன்பு எப்படி வெளிப்படுத்துது அப்படின்னா தன்னை ஒரு தியாகத்தினுடைய மொத்த உருவமாக வெளிப்படுத்துகிறது.
அந்த இடத்துல நான் மட்டும் இருந்திருந்தேன்னா, என்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டீங்கன்னா அத்தனை பேருக்கு நான் ஒத்தையாளா நின்று அந்த சமையல் வேலையெல்லாம் பார்த்து செஞ்சு எல்லாருக்கும் நான் போட்டு அனுப்பிடுவேன். எனக்கு அந்த அன்பு தான் பிடிச்சிருக்கு. ஒரு சிலர் இதில் சொன்னதுல வந்து சாப்பிட்டுட்டு போகிறவங்க இருக்காங்க. யார் செய்யறது சாப்பாடை? அந்த காரியமா கிங் மேக்கர், அந்த கிங் மேக்கர் தான் இந்த மகரம். இந்த அன்பை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பாராட்டுகிறார்களோ புகழ்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இவர்கள் அடிமையாகி விடுவார்கள். அன்பு மகர ராசி வழியா போகும்போது எப்படி போகுது? புகழ்ந்து பாராட்டினால் அன்பு அங்க டவுன் ஆயிடுது. கும்ப ராசி இவங்களுடைய அன்பு எப்படியெல்லாம் இருக்கும்? இவர்கள் எப்பொழுதுமே ரொம்பவும் சின்சியரா நல்லா டீப் அனலைஸ் பண்ணி ஒரு விஷயங்களை ப்ரோக்ராமிங் பண்ணி இவங்களை நம்பி வந்தாச்சுன்னா போதும். இந்த அன்பு என்ன செய்யுது? தன்னை நம்பி வந்தவரை எந்த வாழ்க்கையில வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்கள வந்து நல்ல விதமா சேஃப் அண்ட் செக்யூராக இந்த ப்ராடக்டை வாங்கு இது நல்லா இருக்கும், இதை வாங்கு இது நல்லா இருக்கும், அதை வாங்கி ஏமாந்து போயிடாது. இந்த அன்பு நமக்கு எப்படி தேவை? அதே மாதிரி மீன ராசியினுடைய அன்பு, மீனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது நட்புக்காக எப்பொழுதுமே விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல்னு எங்கள் மாஸ்டர் கிளாஸ் எடுக்கும்போது சொல்லியிருந்தாரு. அதுதான் வெளியில எழுதி போட்டிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் 20 வருஷமாச்சு, 21 வருஷமா எழுதி போட்டிருக்கேன். இந்த அன்பில் பொறுத்த வரைக்கும் தன்னை சார்ந்த நண்பர்கள் உறவினர்கள் யாருக்கும் தான் பாரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும், அவங்க யாருக்குமே நம்ம கெடுதல் நினைக்கக்கூடாதுங்கிறதையும், எல்லாருமே வந்து நம்ம ஒரே மாதிரி ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் இல்லாமல் அவங்களிடம் ஒரு அன்பு செலுத்தக்கூடியவர்கள், மிகைப்படுத்தாமல் நடிக்காமல் அதே மாதிரி யதார்த்தமான வெளிப்பாடுகள் செய்யக்கூடியவர்களாக இவர்களுடைய அன்பு இருக்கும். சந்திரனை பார்த்தால் எப்படி பார்த்தீங்களா? ஒரு chandhiran சிம்மத்தில் இருந்தால் எப்படி அன்பை வெளிப்படுத்துறார், மகரத்தில் இருந்தால் எப்படி, மேசத்தில் இருந்தால் எப்படி, எல்லாரும் ஒரு பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம் என்று நான் உணர்த்தியிருக்கிறேன். இதை நான் உணர்ந்திருக்கிறேன், என்னுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தியிருக்கிறேன். வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அந்த அன்பை வெளிப்படுத்தும் chandhiran எந்த மாதிரி என்பதை அறிந்து கொண்டீர்களா? வாருங்கள், ஜோதிடம் அறிவோம். மீண்டும் நாளை வீரத்திற்கு பெயர் போன செவ்வாய் எப்படியெல்லாம் இருப்பார், எப்படியெல்லாம் இருந்தால் எப்படியெல்லாம் இருப்பீர்கள் என்பதை பார்ப்போம். முடிந்தால் பகிருங்கள், உங்களுடைய சந்தேகங்களை எழுதுங்கள் கமெண்ட் பாக்ஸில். உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் முடிந்தால் பண்ணிக்கொள்ளுங்கள். முதலில் இப்பொழுது கடைசியாக இந்த ஜனவரி மாதத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணவர்கள் எல்லாம் என்னுடைய பழைய வீடியோக்களை போய் பாருங்கள். தேவையென்றால் கேளுங்கள், வாட்ஸ்அப்பில் அந்த லிங்க் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிவிடுறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.